මගේ දුවට අවුරුදු විස්සක්, මගේ පුතාට අවුරුදු දහතුනක් අමු අමුවේ අර අතර බංකුවේ මැරිලා වැටුණා. අපි කෑ ගහ ඉල්ලුවේ සාධාරණේ. මගේ මහත්තයා මගේ දරුවෝ නැතිවීම තුල විඳවපු විඳවිල්ල සහ විඳවන විඳවිල්ලත් ලක් වෙච්ච අසාධාරණයක් දන්නේ.
ටත් බෑ අපිට සාධාරණයක් ඉෂ්ට කරන්න. ඔබතුමාට පුළුවන් ද මට දරුවා දෙන්න? මගේ අම්මා තාත්තා දෙන්න පුළුවන් ද? බෑනේ. මං කියන්නේ මේ රටේ සාධාරණයක් අපිට යුක්තියක් ඉෂ්ට කරන්න ඕන නම් මේ රටේ නීති අධිකරණය කියන එකට ඔවුන් පත් වෙන විදිය හොඳ ක්‍රමයක් හදලා දෙන්න එච්චරයි මට කියන්න. කාටවත් බෑ මට අම්මා තාත්තා දෙන්න බෑ, දරුවා දෙන්න බෑ.
ජීවිතේ නැති කරගත්ත. එදා පාස්කු ඉරිදා බෝම්බයක් බැඳගත්ත තරුණයෙක් එළියේ ඉඳලා ඇවිල්ලා අන්න අර දොරෙන් ඇතුල් වෙලා මේ මැදට ඇවිල්ලා පුපුරවා ගත්තා.
ප්‍රධාන හේතුව එතන වුණා දවසකට සාමාන්‍යයෙන් ලක්ෂ අසූපහක් විතර වෙනකොට එතන සාමාන්‍යයෙන් කෝටි හතරක් හතරමාරක් බිත්තර ස්ටොක් වෙනවා.
என் பெயர் ஃபாத்திமா நாதா. நான் நான் காத்தான்குடியிலிருந்து கொழும்பு வரை துவிச்சக்கர வண்டியில் பயணம் செய்ய உள்ளேன்.
ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அவருடைய காலில் விழாத குறையாக மன்றாடி இருக்கின்றார்கள் கத்தோலிக்க மக்கள். முட்டை விலை அதிகரிப்புக்கும் குறைப்பிற்கும் எந்த வகையிலும் புதிய அரசாங்கமோ ஜனாதிபதியோ காரணம் இல்லை என்பதாக அந்த சங்கத்தினுடைய மிக முக்கியமான உறுப்பினர் கருத்து தெரிவித்திருக்கின்றார். போதைப் பொருள் பாவனையாளர்கள் அதிலிருந்து மீண்டு வருவதற்காக ஜனாதிபதியை சந்திக்க உள்ள காத்தான்குடியை சேர்ந்த இஸ்லாமிய மாணவி. இது குறித்தான முழுமையான விடயங்களை பார்க்கலாம் வாருங்கள். இது விஜே தினேஷ் வீலாக். அனைவருக்கும் வணக்கம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடைபெற்று பல ஆண்டுகள் கடந்துவிட்டன. ஆனால் இன்னும் ஒருவரையும் தண்டிக்கவில்லை, யாரையும் கைது செய்யவில்லை. ஆனால் அதற்கு மாற்றீடாக குறிப்பாக அவர்களுக்கு அந்த நஷ்டேடு வழங்கி அவர்களை வந்து சமாதானப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த சம்பவம் நிகழ்ந்ததுக்கு பிறகு இந்த சம்பவத்தினை அடிப்படையாக வைத்துதான் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்திருந்தார்கள். அவருடைய ஆட்சியின் பொழுதும் அதற்காக நியாயம் வந்து கோரப்பட்டிருந்தது. அதனை தொடர்ந்து குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கே அவர்களிடம் நியாயம் கோரப்பட்டது. ஆனால் எந்த வகையிலும் அவர்களுக்கான நியாயம் கிடைக்கப்பெறவில்லை. இப்பொழுது வந்திருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க மூலமாக அந்த அவர்களுக்கான தீர்வு கிடைக்குமா என்பதாக அந்த மக்கள் மன்றாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நேற்று தினம் புதிதாக பதவியேற்றக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நீர்கொழும்பு கட்டுவாப்பெட்டி அந்த தேவாலயத்துக்கு வந்து சென்றிருந்தார்.
තමයි එකසිය දාසය දෙනෙක් එදා දෙදහස් දහනවයේ අප්‍රේල් විසිඑක් වෙනිදා ජීවිතේ නැති කරගත්ත.
இதன் மூலமாக அந்த விபத்தின் மூலமாக பாதிக்கப்பட்ட மக்கள் மன்றாடி அழுது புலம்பி எப்படியாவது எங்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுங்கள் என்பதாக வந்து பேசியிருந்தார்கள், கூறியிருந்தார்கள்.
එදා පාස්කු ඉරිදා බෝම්බයක් බැඳගත්ත තරුණයෙක් එළියේ ඉඳලා ඇවිල්ලා අන්න අර දොරෙන් ඇතුල් වෙලා මේ මැදට ඇවිල්ලා පුපුරවා ගත්තා.
எனவே இந்த சம்பவத்தின் பொழுதே கிட்டத்தட்ட நூற்றி பதினாறு பேர் கட்டுவாப்பேட்டி தேவாலயத்தில் வந்து மரணித்திருக்கிறார்கள்.
ඉතින් එදා සිට අපි පුළුවන් තරම් උත්සාහ කරා අපිට කවුද මේක කළේ කියන එක දැනගන්නට විනිවිද පෙනෙන පරීක්ෂණයක් පවත්වනවා.
எனவே எங்களுக்கு எந்த விதமான பணமும் வேண்டாம், ஆனால் எங்களுக்கு நியாயம்தான் வேண்டும். குறிப்பாக இந்த சம்பவத்தில் தொடர்பட்டவர்கள் கட்டாயம் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதாக அறுதியும் உறுதியுமாக கூறியிருந்தார்கள்.
මේ වැඩේ කළේ කවුද කියන එක, මේකට අවශ්‍ය පුපුරන ද්‍රව්‍ය අරන් දුන්නේ කවුද, මේක සංවිධානය කළේ කවුද, මේ කට්ටියට අනුබල දුන්නේ කවුද කියන එක, ඒක පුපුරවා ගන්න අනුබල දුන්නේ කවුද කියන එක කිසි දෙයක් ඒගොල්ලෝ තෝරා සොයාගත්තේ නැහැ.
இது அனைத்தையும் செவிமடுத்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நிச்சயமாக இதற்கான பொறுப்பினை நான் ஏற்கின்றேன், இதற்கான தீர்வினை உடனடியாக நான் வழங்குவேன் என்பதாக அவர்களுக்கு வாக்குறுதி அளித்துவிட்டு வந்திருக்கிறார். எனவே வெகு விரைவில் பல கைதுகளும் பல சுவாரஸ்யமான சம்பவங்களும் பல குற்றவாளிகளும் தண்டிக்கப்படுவதற்கான கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அடுத்தடுத்த மாதங்களில் உருவாகும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது.
ඉතින් අවුරුදු ගණනාවක් තිස්සේ අපි රටේ නායකයන්ගෙන් ඉල්ලීම් කළා. අන්තිමේදී අපිට ජිනීවා පවා යන්න සිද්ධ වුණා. අපි නන්නත්තර වුණා.
எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னதான் நடக்கின்றது என்பதாக.
අපි නන්නත්තර වුණා. මේ අයගේ හිතේ පැහැරවන ප්‍රශ්නය තමයි ඇයි අපිට මෙහෙම කළේ?
වෙමින් තිබෙන අපේ රටේ දේශපාලන වෙනසක් සඳහා මෙවැනි ප්‍රහාරයක් සිද්ධ වුණාද කියන සැකය සමාජය තුළ තිබෙනවා.
අපේ රටේ මිනිසුන්
මේ මේ ජනතාව පුදුමාකාර වේදනාවකින් තාමත් ඉන්නවා. මොන සල්ලි දුන්නත් මොන ආධාර දුන්නත් ඒ ජීවිතේ යට තියෙන වේදනාව කාටවත් නිවන්න බෑ. අම්මට දරුවෝ නෑ. ආ දරුවෝ තිස් දෙකක් මේ පල්ලියේ නැතිව ගියා. මාස
නොවෙයි කියලා ඔබ ඔබතුමාගේ සහතිකය මොකද්ද?
අපිට විවිධ මාධ්‍ය හරහා වාර්තා වෙච්ච ඒවා තිබෙනවා. වාර්තා තුල සඳහන් වී තිබෙන ඒවා තිබෙනවා. පරීක්ෂණ වාර්තාවල.
அடுத்ததாக குறிப்பாக இலங்கையில் வந்து திடீரென்று முட்டையினுடைய விலை சடுதியாக வந்து குறைவடைந்திருந்தது. குறிப்பாக இருபத்தைந்து ரூபாய், இருபத்தெட்டு ரூபாய், முப்பது ரூபாய், முப்பத்தி இரண்டு ரூபாய் வரைக்கும் வந்து குறைத்து விற்பனை செய்திருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து அரசாங்கம் அறிவித்திருந்தது, முட்டையோடு சம்பந்தப்பட்ட அனைத்து உணவுப் பொருட்களுடைய விலைகளும் குறைக்கப்பட வேண்டும். முட்டை ரோல்ஸ், அதே நேரத்தில் முட்டை சாப்பாடு, முட்டையால் தயாரிக்கப்படக்கூடிய அனைத்து முட்டை ஆப்பங்களும் விலை குறைக்கப்பட வேண்டும் என்பதாக அறிவித்திருந்தது. அதனைத் தொடர்ந்து நிறைய உணவுப் பொருட்களுடைய விலைகள் வந்து சடுதியாக குறைக்கப்பட்டது. ஆனால் இன்றைய தினம் அந்த முட்டையினுடைய விலையானது மீண்டும் நாற்பது, நாற்பத்தி இரண்டு, நாற்பத்தி ஐந்து ரூபாய் வரைக்கும் அதிகரித்திருக்கின்றது.
ජනාධිපතිවරණ වෙලාවේ අපේ කඩසාප්පු ඇහුවා මේ බිත්තර ගෙනියන වෙළෙන්දෝ ආවෙත් නෑ. ඡන්දෙට දවස් තුනකට විතර ඉස්සෙල්ලා. ඊට පස්සේ ඡන්දෙට දවස් තුනක් විතර පස්සේ තමයි ආයෙ කඩසාප්පු ඇරියේ.
இதற்கு மிக முக்கியமான காரணமாக குறிப்பாக பார்த்தீங்கன்னா முட்டையினுடைய விலை குறைவடைவதற்கு காரணமே வந்து ஜனாதிபதி தேர்தல் தான்.
ඒකට ප්‍රධාන හේතුව එතන වුණා දවසකට සාමාන්‍යයෙන් ලක්ෂ අසූපහක් විතර වෙනකොට එතන සාමාන්‍යයෙන් කෝටි හතරක් හතරමාරක් බිත්තර ස්ටොක් වුණා.
ஜனாதிபதி தேர்தல் நிமித்தம் தான் எங்களோட வந்து அதிகமான முட்டைகள் வந்து உற்பத்தி செய்ய முடிந்தது. அப்படி உற்பத்தி செய்யப்பட்ட முட்டைகளை சந்தைக்கு நாங்கள் வந்து மீண்டும் ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு விநியோகிக்கும் பொழுது அதிகமாக இருந்த முட்டைகள் அதிகமாக இருந்தது நிமித்தம் அதனுடைய விலையை வந்து குறைக்க வேண்டி ஏற்பட்டது.
හැබැයි ඒතකොට දිනකට අවශ්‍ය ප්‍රමාණය ලංකාවේ නිෂ්පාදනය වෙලා තිබ්බේ. ඒ අවස්ථාව වෙනකොට අපි <clears throat> මේ බිත්තර මිල මේ ඉල්ලුම සැපයුම භාණ්ඩයක්.
குறிப்பாக நாட்டில் ஒரு நாளைக்கு ஒரு கோடி ரூபாய் முட்டைகள் தேவை.
මේක දේශපාලනය පැත්තෙන්වත් ආණ්ඩුව අපට කියලාවත් මේ කවුරුවත් කියලා නෙමෙයි මේ බිත්තර මිල නිෂ්පාදනය හේතුව.
ஜனாதிபதி எலெக்ஷனுக்கு முன்பாக இரண்டு நாட்கள், எலெக்ஷனுக்கு பிறகு இரண்டு நாட்கள் என்பதாக வேலையாட்கள் பணிக்கு வராத நிமித்தம் இதனுடைய எண்ணிக்கை வந்து அப்படியே தங்கிவிட்டது.
එතන හැබැයි මේ සිද්ධියක් වුණා. ඊට පස්සේ ඒක රුපියල් විසි තිහට කැපුවා. තිහට කැපුවාගෙන් පස්සේ මේ බිත්තරයක් තියාගන්න විදිහක් නැහැ, වෙළඳ ආපු නැති නිසා.
குறிப்பாக அதனை வந்து உற்பத்தியாளர்கள் வந்து அதனை விநியோகிக்க முடியாமல் வந்து திணறியது நிமித்தம் நான்கு கோடி முட்டைகள் தேங்கிவிட்டன.
මේ වෙළඳ ඇවිල්ලා අපි තිස් පහයි කියනකොට තිස් දෙකට තිහට බිත්තර ඉල්ලුවා.
எனவேதான் அதனை ஒரேடியாக சந்தைக்கு கொடுத்தது நிமித்தம் முட்டையுடைய விலை வந்து குறைவடைந்திருந்தது.
ඊට පස්සේ මේ බිත්තර ටික අපි මිලට බැස්සුවෙන් පස්සේ මේ බිත්තර <clears throat> පැහැදිලිවම මේ ජාඇල ප්‍රදේශයේ ඉන්න කීප දෙනෙක්ම මේ වෙළඳ සංගමය කියලා සංගමයක් බොරුවට හදාගෙන සභාපති කියලා මේ මේ එයා මේ බිත්තර ටික කූල් රූම් දාගන්න දැන් ඇත්තෙන්ම මේ පවතින ආණ්ඩුව බිත්තර රටින් ගේන්නේ නැහැ කියලා එයාලා තීරණය කරලා තියෙනවා ලංකාවේ කොහොම හරි මේ නිෂ්පාදනය ඇති වෙන විදිහට නිෂ්පාදනය කරන්න.
ஆனால் உண்மையாகவே முட்டையுடைய சாதாரண விலையை நான் வந்து எப்பொழுதும் எங்களால் வந்து குறைக்க முடியாது. அந்த அளவுக்கு அதிகமான செலவுகள் காணப்படுகின்றன. ஒரு முட்டை வந்து உற்பத்தி செய்வதற்கு முப்பது ரூபாய் முப்பத்தி இரண்டு ரூபாய் வந்து விவசாயிகளுக்கு தேவைப்படுகின்றது. அப்படி இருக்க எப்படி முட்டை வந்து இருபத்தைந்து ரூபாய் முப்பது ரூபாய்க்கு கொடுக்க முடியும் என்பதை அந்த சங்கத்தினுடைய உறுப்பினர் பேச்சாளர் வந்து பேசக்கூடிய விடயங்களை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம்.
ඉතින් එහෙම තියෙනකොට මෙයා රටින් බිත්තර ගේන්නේ නැති බව දැනගෙන මේ අවස්ථාවේ බිත්තර ස්ටොක් වෙච්ච නිසා මෙයා ඊට පස්සේ අය රුපියල් විස්සට විසිපහට යනවා කියලා ලොකු බියක් ඇති කරලා නැති බිල්ලු ඇති කරලා මේ ගොවියට මේවා කරලා රුපියල් විස්සට විසිදෙකට ෆාම් වලින් බිත්තර අරන් ගියා.
எனவே எதிர்வரும் காலத்தில் முட்டையினுடைய விலை இவ்வாறாகத்தான் இருக்கும். எனவே குறிப்பாக ஜனாதிபதி சொல்வது போன்று, அரசாங்கம் சொல்வது போன்று எந்த விதத்திலும் இவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகுதான் வந்து முட்டையினுடைய விலை குறைக்கப்பட்டது அப்படின்றது முற்றிலும் தவறான பொய்யான ஒரு கருத்து. எனவே முட்டைக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை என்பதாக அவர் கருத்து கூறியிருக்கின்றார்.
ඒක තමයි සම්පූර්ණ වුණේ. හැබැයි පැහැදිලිවම ග්‍රාමීය කර්මාන්තයේ සියයට අසූවක් අසූපහක් මේ රටේ දියුණු වෙලා තිබ්බා. ඒ නිසා තමයි මේ බිත්තර වලින් ස්වයං පෝෂිත වුණේ. මේ ගොවියාට සාමාන්‍ය රුපියල් තිස් දෙකක් විතර පැහැදිලිවම බිත්තරයක් නිෂ්පාදනය කරන්න යනවා. ඒ බිත්තරේ රුපියල් තිස් දෙකට වැටෙන විසි දෙකට වැටෙනකොට ගොවියාට දරා ගන්න බෑ. ගොවියෙක් මං හිතන්නේ සත්තු දාහක් හදන්න අද කොටුවක් ගහලා සාමාන්‍යයෙන් ලක්ෂ හතළිස් පහක් විතර යනවා මාස හතරමාරක් පහ බිත්තර මේ කණ්ඩ දීලා. එතකොට ඒ ලක්ෂ හතළිස් පහ මේ කිකිලියක් සාමාන්‍යයෙන් බිත්තරයකට තුන්සීයක් විතර.
சரி, அடுத்த விஷயமாக குறிப்பாக பார்த்தீங்கன்னா காத்தான்குடியை சேர்ந்த ஒரு பாடசாலை மாணவி கொழும்புக்கு சைக்கிளை வந்து வருகை தர உள்ளார்.
குறிப்பாக இவங்க வர்றதுக்கு காரணம் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா தான், நாட்டில் அதிகமான சிறுவர்கள் மேற்கொண்டு முதியவர்கள் வரைக்கும் நிறைய போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் வந்து அதிகரித்து விட்டார்கள். எனவே இதனை விழிப்புணர்வாக மற்றவர்கள் மத்தியில் கொண்டு சேர்க்க வேண்டும், அவர்கள் வந்து அதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக வந்து சைக்கிள்லேயே பயணம் செய்து ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து நேரடியாக சந்தித்து ஒரு மகஜரை கையளிக்கப் போகின்றேன். இந்த மகஜரில் வந்து புதிதாக எப்படி வந்து இந்த போதைப் பொருள் பாவனையாளர்களை வந்து தடுக்கலாம், எப்படி அவர்களை காப்பாற்றலாம் என்பதாக பல விடயங்கள் அந்த மகஜரில் காணப்படும் என்பதாக சொல்லப்பட்டது. குறிப்பாக ஏழு நாட்கள் தொடர்ச்சியாக பயணம் செய்து ஜனாதிபதியை வந்து சந்திக்க போறாராம் இந்த மாணவி. எனவே இதனுடைய உதவியாக தன்னுடைய சகோதரனும் அம்மாவும் தனக்கு பின்னால் வந்து ஆட்டோவில் வராங்க என்பதாகவும் அந்த மாணவி வந்து சொல்லிக் கொண்டிருக்காங்க. குறிப்பாக காத்தான்குடியிலிருந்து கொழும்புக்கு தான் அந்த பயணம் அமைப்பட்டிருக்கின்றது. இதுவும் கூட இப்பொழுது வந்து சில தரப்பினர் வந்து அதிகமாக விமர்சனம் செய்யப்பட்டு வருகின்றது. படிக்க வேண்டியது நேரத்தில் காலத்தில் இப்படியான விஷயங்கள் தேவையா என்பதாக. எனவே பார்க்கலாம், எத்தனையோ பேர் எப்படியோ வந்து முயற்சி பண்ணிட்டாங்க. ஆனாலும் கூட இந்த மாணவியுடைய இந்த முயற்சி எந்த அளவுக்கு சாதகமானதாக அமையப்போகின்றது என்பதை நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ஜனாதிபதி அவர் சந்திப்பேன், தன்னுடைய மகச்சரை கையளிப்பேன் என்பதாக வாக்குறுதி அளித்திருக்கின்றார்.
போதைக்கு அடிமையாகி கொண்டு வருகிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையிலேயும் அவங்களோட குடும்ப வாழ்க்கையிலேயும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாத ஒரு நோக்கத்தோட தான் நான் காத்தான்குடியிலிருந்து கொழும்பு வரையான பயணத்தை ஆரம்பித்தேன்.
நீங்க எங்க படிக்கிறீங்க?
மற்றும் பதிலியா பா வித்தியாலயம்.
ஆஹ் இன்றைக்கு ஆரம்பிச்சு எத்தனை நாளில் நீங்க போய் கொழும்பு சேர்ற பிளான் பண்ணீங்க?
ஏழு நாள்.
உங்களோட கொழும்புல போய் யாரை சந்திச்சு உங்களோட ரிக்வெஸ்ட்டை கொடுக்க
அதிமேதக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களை சந்தித்து நான் ஒரு மனு ஒன்று கொடுக்க போறேன்.
இந்த பயணத்துல யார் யார் பயணிக்கிறீங்க?
நான் துவிச்சக்கர வண்டியில் போவேன். எங்கட உம்மா முச்சக்கர வண்டியில எங்கட தம்பியோட வருவாங்க.
சரி, அதனைத் தொடர்ந்து இறுதியாக பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் ஆசியாவுடைய மிக உயரமான கோபுரமாக காணப்படக்கூடிய தாமரை கோபுரத்திலிருந்து தவறி விழுந்தா சில ஏனைய பிரச்சனைகள் காரணமாக ஒரு மாணவி வந்து மரணித்திருக்கின்றார். இதற்கு காரணம் அவருடைய தவறி விழுதலா இதன் காரணமாக பாடசாலையில் பிரச்சனைமா வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குமா என்பதாக இப்பொழுது வந்து விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. எனவே அந்த உயரத்திலிருந்து அந்த மாணவி தற்கொலை செய்து கொண்டதானது இல்லைன்னா மரணித்ததானது எந்த வகையில் காரணமாக இருக்க முடியும் என்பதாக இப்பொழுது வந்து அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. அது குறித்தான விடயங்களும் இப்பொழுது பேசப்படுகின்றது. தொடர்ச்சியாக பார்க்கலாம் இன்னும் பல விடயங்களை அடுத்தடுத்த நாட்களில். நன்றி. இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். வணக்கம்.